ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது இந்த பங்குனி மாதத்துல செவ்வாயோட சம்பந்த செவ்வாய் பகவான் சனியுடன் சம்பந்தப்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஒரு மாதம் நடக்க இருக்குங்க. அதாவது வருகின்ற பங்குனி மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போக இருக்கிறார். அப்ப நான்காம் இடத்துல சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்ப சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமா இருந்துட்டு இருக்கு. எப்பொழுதுமே சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் இணைவு இருக்கிறது அந்த அளவுக்கு யோகம் இல்லை. அந்த சனியும் செவ்வாயும் இருந்து பார்க்கக்கூடிய இடங்களும் பழுதுபடும், இருக்கக்கூடிய இடங்களும் பழுதுபடும் விதிங்க. அப்ப உங்களோட ராசிநாதன் நான்காம் இடத்துக்கு போயிருந்தாலும் நான்காம் இடம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள் உண்டு அப்படின்றீங்க. அப்ப விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தினால பிரச்சனைகள் வரலாம். சனியும் செவ்வாயும் சேர்ந்து நடக்கிறதுனால கண்டிப்பா உங்க வாகனங்கள் இயக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களோட வாகனங்கள்ல டயர் சரியா இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு போங்க. அளவுக்கு அதிகமாக பெட்ரோல் வாகனத்தில் நிரப்ப வேண்டாம் அப்படின்றது தெளிவாக சொல்ல வரேன். ஏன்னா சனி செவ்வாய் நீர் நெருப்பு தத்துவ கிரகங்க, அது காற்று ராசியில இருக்கிறதுனால கண்டிப்பா வாகனங்கள்ல பார்த்தீங்கன்னா தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கும் மேச ராசி அன்பர்களுக்கும் முழுமையாக பொருந்துன்றது தெளிவாக சொல்ல விரும்புறேன். ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலகட்டத்தில் அளவுக்கு மீறிய செலவுகள், கடன்கள் சந்திக்கணுன்ற ஒரு விதியும் இருக்கு. அதே போல வண்டி வாகன தடைகளும் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால இந்த ஒரு மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு சரியாக சொல்ல வரேங்க, வண்டி வாகனங்கள் இயக்காம இருக்கிறதே விசேஷத்தை கொடுக்கும். நான் எங்களோட தொழிலே இதுதானே சார், நாங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டி தான் பிழைக்கிறோம், நாங்கள் என்ன செய்யறதுனாக்கா கண்டிப்பாக இரவு நேர பயணத்தையாவது தவிர்த்துக்குங்க. பகல் முழுக்க வண்டிகளை ஓட்டுறது சிறப்பாக இருக்கும். இரவு நேரத்தை டிராவலிங் பண்ணுறது குறைச்சிக்கிறது நல்லா இருக்கும். இல்லையே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் வண்டி வாகனத்தினால தடைகள் ஏற்படுறதை பார்க்க முடியும்னு சொல்லலாம். அதே போல வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா நான்காம் இடம் வீடு மனை வாசல் அல்லவா, வீடுகளில் தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வீடுகளை இந்த ஒரு மாதம் மட்டும் இந்த எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே வேளையில பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் ராகு இணைவு இருக்குங்க. அப்போ உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி சூரிய பகவான், ராசிக்கு எட்டாம் அதிபதி புதன் பகவான். அப்போ சூரியனோட ராகு சம்பந்தப்படுறதுனால முக்கியமாக தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த விருச்சிக ராசி அன்பர்களின் தந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படலாம். மலை பிரதேசங்களில் தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்பாவின் உடல்நிலை கவனம் எடுத்துக்கணும். அப்பாவுக்கு கண்டத்துக்கு நிகரான ஆபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க. சார், இந்த மாதம் தொடங்குனதுலேருந்து இந்த பலன்கள் சொல்றதுலேருந்து நெகட்டிவான பலன்கள் சொல்றீங்க, அப்போ பாசிட்டிவான பலன்கள் எதுவும் இல்லையா அப்படின்றது தயவு செய்து கேட்க வேண்டாம். இந்த ஒரு மாத காலகட்டத்தில் தெளிவாக சொல்ல வரேங்க, ரிஷபம் துலாம் இந்த இரண்டு ராசியை தவிர்த்து மீத பத்து ராசிக்காரர்களுக்குமே இந்த மாத காலகட்டம் அந்த அளவுக்கு விசேஷமான அமைப்புகள் கிடையாது. அதில் குறிப்பாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இருக்கனால முக்கியமாக நீங்கள்லாம் வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள்லாம் கனரக வாகனங்கள் வச்சு இயக்குறீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். நாலு பேர் வச்சு முதலீடு போட்டு வேலை செய்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல தீயணைப்புத்துறை, ராணுவத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றீங்க. அப்போ தீயணைப்புத்துறையில், காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சவால் நிறைந்த ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இந்த மாத காலங்களில் எந்த நேரத்தில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்றது மாதிரி தெரியாது. அங்கங்கே பிரச்சனைகள், கலவரங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியும். அதுக்காக நீங்கள் தொண்டு செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம்.
அதே போல வண்டி வாகன தடைகள், அதிகமான வண்டி வாகன தடைகள் ஏற்படலாம். அதுக்காக நீங்கள் மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த விதிகள் பொருந்தும் அப்படின்றால சொல்ல விரும்புகிறேன். அதனால இந்த மாத காலகட்டம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்துக்கிறதா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. எச்சரிக்கை இல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை நினைச்சு நீங்கள் வருத்தப்படணும். பின்னர் வந்து கஷ்டப்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். உண்மையான சொல்ல வரேங்க, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி பிறகு ஒரு வருட காலம் நல்ல பலன்கள் பல கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் கிரகங்கள் வலிமையாக இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆறாம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்துருவார். அப்போ இந்த ஒரு மாத காலம் மட்டும் எனக்கு தெரிஞ்ச புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்கறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமா கண்டிப்பாக செய்யாமல் இருந்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. இந்த ஒரு மாத காலம் மட்டும் செய்யாம இருங்க. அதுக்கு பிறகு எல்லாமே யோகமான ஒரு காலகட்டங்கள் வரும்போது சிறப்பாக இருக்குன்றீங்க. அதே போல புதன் பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது அஷ்டமாதிபதியும் பதினோராம் அதிபதியும் தனக்கு ராகு ராகுவோட சம்மந்தப்படுறதுனால முக்கியமாக சொல்ல வரேங்க, தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க வந்து நேர்மையா இருந்து இந்த மாதத்துல நீங்க ரன் பண்ணீங்க அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. இது குறிப்பா பார்த்தீங்கன்னா ராணுவத்துறை, போலீஸ் துறையில் இருக்கவங்க, தீயணைப்பு துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட பதவிகளை பாராட்டி பார்த்தீங்கன்னா கௌரவ புகழ்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. காரணம் என்னன்னு சொல்லிட்டுங்களா, உங்களுக்கு எட்டாம் அதிபதி புதன் பகவான், பதினோராம் அதிபதி புதன் பகவான், அவன் வந்து தனக்கு ஐந்தாம் அதிபதியோட தொடர்பு பெறாருங்க. அது ராகுவோட சம்மந்தப்படுறாருங்க. அப்ப ராகு புதன் புதன் வந்து நீச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார். நீச்சம் பெற்ற கிரகத்தோட ராகு சம்மந்தப்படும் போது கண்டிப்பா உங்களுக்கு அஷ்டமாதிபதியா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகளை குடிக்கக்கூடிய கிரகம் இதே அமைப்புகளா இருக்கனால இந்த இந்த மாதிரி அந்த ச சமுதாயத்துக்கு பயனுள்ள சமுதாய தொண்டு செய்யக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க செய்த அந்த தொண்டின் காரணமாக உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்தும் கூட இந்த மாதத்துக்கு பிறகு உருவாகுன்றீங்க. ஆனா இந்த மாதம் முழுக்கதுமே நீங்க கொஞ்சம் சவால் நிறைந்த காலகட்டமாக தான் இருக்கும். என்னடா இது ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களோட அமைப்புல பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான தடைகள் ஏற்படலாம், குடும்ப உறவுகள் அவ்வப்போது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு, வண்டி வாகன தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த மாத காலகட்டத்தில் உண்மையான சொல்ல வரேங்க, வாய்ப்புகள் கிடைச்சால், அதாவது கொஞ்சம் வயது உள்ள அந்த யங்கஸ்ட் பீப்புள் யாரா இருந்தாலும் தெரியுங்க, இந்த மாத காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைச்சுன்னா ரத்த தானம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து மீண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால வாய்ப்புகள் கிடைச்சா ரத்த தானம் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகளா மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடங்க. உங்களுக்கு இந்த நேர காலங்களில் பேர், புகழ், கௌரவம் கிடைச்சுனாக்கா இந்த உலகத்துக்கு நாலு பேத்துக்கு தெரியக்கூடிய அளவுகளில் உங்களுக்கு இந்த புதிய புதிய பதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதே வேளையில இந்த மாத காலகட்டத்தில் ஒரு சில தடை தாமதங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. பவகரணத்துல பிறந்ததுனால இந்த மாதத்தின் கர்ணநாதன் பவகரணமா இருக்கனால செவ்வாய் பகவானே உங்களுக்கு யோகாதிபதியா வரதுனால இந்த மாதத்துல பாத்தீங்கன்னாக்கா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா மழை போல வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க. ஏன்னா கர்ணநாதன் தான் காரிய சித்தி ஏற்படுத்தக்கூடிய கிரகம். இந்த கர்ணநாதன் வழிபாடு செய்ய செய்ய மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க. மற்ற விதத்துல எதுவும் தோஷங்கள் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த மாத காலகட்டத்தில் உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்வதனால மழை பிரச்சனைகள் இல்லாமல் வாழ முடியுன்றீங்க. அன்றைய அன்றைய நாள் சிறப்பாக இருக்கணும்னாக்கா காலையில் எழுந்த உடனே விநாயகருக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு நீங்க வெளியே வெளியே கிளம்புனீங்கன்னா அன்றைய நாளுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் வண்டி வாகன தடைகள் இல்லாமல் இருக்க முடியுன்றீங்க. இந்த ஒரு மாத காலம் மட்டும் போட்டோம். ஏப்ரல் முப்பதாம் தேதி பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வருட காலத்துக்கு யோகமான பலன்கள் வாரி வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த ஒரு மாத காலம் மட்டும் கவனமா எச்சரிக்கையா இருங்க. உங்க குலதெய்வ வழிபாடுகள் மேற்கொள்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சட்டத்துக்கு புறமான வேலைகள் செய்யாதீங்க.
நீதிக்கு நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடந்தீங்கன்னா இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் இந்த வாழ்க்கையிலேயே அனுபவிக்க முடியாத சொர்க்கத்தை அனுபவிக்கக்கூடிய அளவுகளுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து எல்லாமே உருவாக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். சரியா நீங்க நேர் நீதிக்கு நேர்மையாக நடக்கிறது உங்களோட அறிவும் திறமை என்று விதிங்க. மற்ற விதத்தில் எந்த தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்பாக இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.